பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 24.02.2025 மாசி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது மேஷத்துக்கு நல்லது. ரொம்ப நாட்களாக அவர்களிடம் இப்படி பேச வேண்டும் அப்படி பேச வேண்டும் என்று ரொம்ப பிஸி என்று அப்படியே கண்டுக்காமல் போவீங்க. அது இன்றைக்கு வேண்டாமே. தொலைதூரத்தில் இருந்தாலும் வீடியோ காலில் பேசுவது நன்மை தரும். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ எல்லாம் உங்களுக்கு ஏற்றவாறு நல்லதே நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இரவு வரைக்கும் சந்திராஷ்டம் காணப்படுவதனால் கவனத்தில் கொள்வது தேகாரோக்கியத்திலும் வாகனத்திலும். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் காணப்படும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வருவது ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு சாதகம். வழக்கு போன்ற பிரச்சனையில் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவீர்கள். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ உங்களை கைட்டு விடலாம், உங்களை தொந்தரவு பண்ணலாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் விலகி செல்லக்கூடிய, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நல்ல காலகட்டம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றம், படிப்பில் மாற்றம், தொழிலில் ஏற்றமெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு சிம்மத்திற்கு அனுகூலமான காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீர்வது நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தரவின்றி எடுத்த காரியத்தில் ஜெயமும் அனுகூலமும் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் வேண்டாம். உங்கள் பிள்ளைகளை பற்றி மற்றவர்களிடத்தில் தவறாக பேசுவதோ கோபமாக பேசுவதோ சபிப்பதோ மட்டும் கூடவே கூடாது. தொழில் ரீதியாக தேவையில்லாத சிறு குழப்பங்கள் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பு. சுபவிரிய பிராப்தம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். புதிய முயற்சிகள் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக நாம் மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படும். உத்தரவாதத்துடன் புதிய தொழில் மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளலாம். இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை நீங்கும். அரசு கௌரவம் சிலருக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். புதிய நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்திற்காக அந்த விரயங்களை சந்தோஷ விரயமாக எடுத்துக்கொள்வது மனப்பக்குவம். துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் வாக்குவாதம் கூடவே கூடாது. சூரியனின் பார்வை 8ஆம் இடத்தில் இருப்பதனால் கண்டிப்பாக பகையாளிகள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு விஷயத்தில் சிறிது கவனம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம் மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் டக்கென்று ஏற்படுவது ஆச்சரியமான முன்னேற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.